எடப்பாடிக்கு போனை போடும் விஜய், இதுதான் சரியான வாய்ப்பு. தவெக எடுக்கும் முக்கிய முடிவு. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். தமிழக வெற்றி கழகம் கட்சிக்குள் தற்போது உட்கட்சி பூசல் உச்சத்தில் உள்ளதாம். இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த கட்சியை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறாராம். விரைவில் விஜயுடன் எடப்பாடி பழனிசாமி போனில் பேச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் பொதுமக்கள் விஜய் கண்முன் பலியான சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. அந்த கட்சியையும் கடுமையாக நிலைகுலைய வைத்துள்ளது. முக்கியமாக கட்சிக்குள்ளேயே கடுமையாக உட்கட்சி பூசலை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அதிமுகவில் எல்லாம் மாவட்ட செயலாளர்கள் என்பவர்கள் அமைச்சர்களை விட பவர்ஃபுல் நபர்கள். ஆனால் இங்கே மாவட்ட செயலாளரை கைது செய்துள்ளனர். ஆனால் விஜய் வீடியோவில் ஒரு கண்டனம் கூட சொல்லவில்லை, ஒரு போஸ்ட் கூட போடவில்லை. இப்படி கைவிட்டு விட்டார்களே, இது சரியா என்று குரல் எழுப்ப தொடங்கியுள்ளார்களாம். இன்னொரு பக்கம் விஜய்க்கு நெருக்கமாக இருக்கும் டாப் தலைகளுக்கு இடையே இடையிலான மோதல் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த அசம்பாவிதத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்று தெரியாமல் இவர்களுக்குள் இடையே மாறி மாறி பழி போட்டு அதுவே இவர்களுக்குள் இடையே கடுமையான மோதலாக மாறிவிட்டது. கட்சிக்கு உள்ளேயே ஆதவ் அர்ஜுனா, அருண், ஜான் ஆக்கி ஆரோக்கியசாமி இடையே மோதல் ஏற்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. என்றால் கரூரில் திடீரென கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஐடியா கொடுத்தது ஒருவர், அதற்கு தீவிரமாக பல மாவட்டங்களில் இருந்து கூட்டம் கூடியது இன்னொருவர், அங்கே மெதுவாக போகலாம், தாமதாக தாமதமாக போகலாம் என்று வியூகங்களை வகுத்தது இன்னொரு. இந்த விவகாரத்தை போட்டி குறைத்து விட்டது என்று அணுகாமல் தனக்கு வாய்ப்பாக எடப்பாடி கருதுகிறாராம். விஜய் அரசியல் முடியக்கூடாது என்று நினைக்கிறாராம். விஜய் அரசியலில் இருக்க வேண்டும், நமக்கு கூட்டணி வைக்கவும் வலுவான முகம் தேவை. விஜயகாந்த் இருந்திருந்தால் செய்ய வேண்டியதை விஜயை வைத்து செய்யலாம். ஆனால் அவர் நம்மை விடவும் அதிகாரம் அதிகமும் வளரக்கூடாது. தேர்தல் நேரத்தில் கூட்டணி கேட்டிருப்பதால் நூறு பிளஸ் இடங்களை கேட்டிருப்பார். இப்போது சிக்கல் இல்லை. அவர் பேரம் பேசும் இடத்தில் இல்லை. அவருடன் இப்போது வலுவான நபர்கள் இல்லை. இப்போது அவருக்கு உதவியாக நாம் நிற்கலாம். முப்பது முதல் நாற்பது இடங்கள் கொடுப்போம் என்று கூறி அவரை சம்மதிக்க வைக்கலாம். அவரை நாம் தான் வழிகாட்ட வேண்டும். வேறு தலைவர்கள் அவருக்கு இல்லை என்று எடப்பாடி நினைக்கிறாராம். அந்த கட்சியை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறாராம். விரைவில் விஜயுடன் எடப்பாடி பழனிசாமி போனில் பேச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கரூர் சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்ற கோபம் இவர்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ளதாம். அதனால் இவர்களுக்குள் இடையே கடுமையான வாக்குவாதம், மோதல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கட்சிக்குள்ளே கிட்டத்தட்ட அரசியல் போர் வெடித்து விட்டதாக கூறுகிறார்கள். பல கட்சிகள் இது போன்ற சவாலை எதிர்கொள்ளும். ஆனால் அது போன்ற சவால்களுக்கு பின் உட்கட்சி மோதல்கள் சில நாள் கழித்து சரியாகும். ஆனால் இங்கே கட்சி தொடங்கிய சில மாதங்களில் இருந்தே இப்படி ஒரு ஆனால் இங்கே கட்சி தொடங்கிய சில மாதங்களில் இருந்தே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துள்ளது. இதனால் உட்கட்சி மோதல் உச்சமடைந்து விட்டது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.